மக்களே, இதுதான் முண்டக்கண்ணு மீன். இதை எப்படி கழுவணும்னா, இந்த மாதிரி சைடில் உள்ள அந்த எல்லாத்தையுமே நல்லா வெட்டி எடுக்கணும். சைடையும் இதே மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க.
க்ளீன்.
வீட்டில் வந்து செவில் இருக்கும், அந்த செவிலையும் பிச்சு எடுத்துடலாம்.
இது செவிலா?
தலையை வெட்டி எடுத்துடலாம். இந்த மாதிரி தோலை பிச்சு எடுத்துருங்க.
தோலை அழகா உரிச்சு எடுத்துடலாம்.
பாத்தீங்களா எவ்வளோ ஈஸியாக தோல் வந்துட்டுன்னு. இன்னொரு பக்கத்தையும் இந்த மாதிரி எடுத்துருங்க. இப்படிதான் முண்டக்கண்ணு மீனை வெட்டணும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.